அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மருதாணி இலைகளை எதுக்கு நம்ம பயன்படுத்தலாம், அதனுடைய பயன்கள் அறிவியல் ரீதியாக என்ன, அதே போல் ஆன்மீக ரீதியாக என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இது என்ன பார்த்தீங்கன்னா, இதுதான் மருதாணி இலைகள். என் கையில் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் மருதாணி இலைகள். இந்த மருதாணி இலைகளை நம்ம எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறோம்? பொதுவாக தலைக்கு ஹேர் டையை பயன்படுத்துவோம். அதை விட முக்கியமாக எல்லோருமே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா, கைகளில் மருதாணி வைப்போம். நகங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் சிகப்பாக இருக்கும். அந்த மருதாணி வச்ச இடம் நல்லா செவந்துடும். இப்போ இதனுடைய காரணங்கள் எல்லாம் என்ன நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். என்ன என்ன காரணம்னா, நம்ம பாரம்பரியமாக பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய சில விஷயங்கள் அதனுடைய அடிப்படை உண்மைகள் நமக்கு தெரியாதனால, அதனுடைய உண்மையான அறிவியல் விஷயங்களை நாம் சொல்லிக் கொடுக்காத காரணத்தினால இன்னைக்கு அதனுடைய பழக்கம் என்னவாக மாறிடுச்சு அப்படின்னா, கையில் வந்து நெயில் பாலிஷ் அடித்தோம்னா சிகப்பு கலரோ அல்லது இப்போது பச்சை கலரோ அந்த மாதிரி கலர் கலராக அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி வச்சோம்னா அது வந்து ஒரு அழகுக்காக வைக்கிறது, அதனால் இன்றைக்கி நம்ம நெயில் பாலிஷ் எல்லாம் அடிச்சுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு இப்போ போய் நெயில் பாலிஷ் அதிகமாக அடிக்கிறாங்க அல்லது மெஹந்தி வைக்கிறாங்க. இந்த மருதாணி எந்த அடிப்படையில் வேலை செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நமக்கு தெரியும் உடலில் வந்து அனைத்து விதமான நோய்களுக்கும் முக்கியமானது வாதம், பித்தம், கபம் அப்படிங்கக்கூடிய மூணு விதமான கான்செப்டின் அடிப்படையில் தான் உடலில் நோய் உண்டாகிறது என்பதை நாம் அறிவோம். அதன் அடிப்படையில் பெரும்பாலான பிரச்சனைகள் பித்தத்தினால் உருவாகும். அதாவது உடம்பு சூட்டுனால பெரும்பாலான பிரச்சனைகள் உடம்புல உருவாகுது. அதாவது தலைமுடி உதிருது, சூடு உடம்புல சூடு அதிகமானதுனால தலைமுடி உதிருது, தலைமுடி நரைக்குது, உடம்புல சூடு அதிகமானதுனால தலைமுடி நரைக்குது, கண் எரிச்சல் ஆகுது, கண்ணு மங்கலாகுது, உடம்பு சூடானதுனால கண் எரிச்சல் ஆகுது, நாக்கில் புண்ணு வருது, உடம்பு ஹீட்னால நாக்கில் புண்ணு வருது, வயிற்றுல புண்ணு வருது, உடம்பு ஹீட்னால வயிற்றுல புண்ணு வருது, பைல்ஸ் வருது, உடம்பு ஹீட்னால பைல்ஸ் வருது, கர்ப்பப்பை கட்டிகள், பித்தப்பை கட்டிகள் வருது, உடம்பு ஹீட்னால வருது. இப்படி எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் உடலில் உருவாகக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு உடல் சூடு மிக முக்கிய காரணமாக இருக்கிறது. அப்போ உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கிறது இங்கே இந்த இடத்துல மிக முக்கியமாக இருப்பதனால இந்த குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா மருதாணி வைக்கணும். ஏன்னா மருதாணி அதிகப்படியான குளிர்ச்சியை தரக்கூடியது. இதை வைக்கணும். எங்கே வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இப்போ உடம்புல எங்கே வேணாலும் வைக்கலாம்ல, இப்போ ஏன் கையில் மட்டும் வச்சாங்க அப்படின்னா, இந்த விரல்களினுடைய நுனிகள் வந்து ஒட்டுமொத்த உடலினுடைய ஆற்றல் வெளிப்படக்கூடிய இடங்கள் இந்த ஐந்து விரல்களும். அதாவது நம்ம அடிக்கடி பார்ப்போம், முத்திரைகள் பார்ப்போம். இப்படி இப்படி வச்சிருந்தாக்க உடம்புல இருக்கக்கூடிய இரண்டு பக்க மூளைகளும் இரண்டு பக்க மூளைகளும் ஒட்டுமொத்தமாக வேலை செய்யும். அதனால் பேசும்போது இப்படி வச்சு பேசுங்க அப்படின்னு சொல்லி கூட வீடியோ போட்டிருக்கோம். ஏன்னா இதுலேருந்து வெளியேறக்கூடிய ஆற்றல் வந்து இந்த ஐந்து விரல்கள் வழியாக வெளியேறுது அப்படிங்கிறத ஒட்டுமொத்த ஆற்றலும் இந்த நுனியின் வெளிப்படுகிறது. அப்படிங்கும் பொழுது இந்த நுனி குளிர்விக்கப்படுகிறது. உள்ளங்கையினோட சென்டரில் வைப்போம். உள்ளங்கையினோட சென்டரில் வைக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பகுதி உள்ளங்கை வெள்ளை வர்மம்னு சொல்லுவோம். வர்ம புள்ளிகள் உள்ளங்கையில் வெள்ளை வர்மம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே போல் இந்த பகுதி ஹார்ட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குது. இந்த பகுதிக்கும் ஹார்ட்டுக்கும் சம்மந்தம் இருக்குது. இந்த உள்ளங்கையினோட இவ்வளோ பெரிய அளவு நீங்கள் நம்ம வைக்கும் பொழுது இந்த உள்ளங்கையில் ஹார்ட்டுக்கான தொடர்பும் இருக்கிறது. அப்போ ஹார்ட்டுக்கும் குளிர்ச்சி தரக்கூடிய வகையில் இந்த உள்ளங்கைக்குள்ளேயும் அமைக்கிறது. இதே போல் உள்ளங்காலுக்குள்ளேயும் கட்டை விரல்களிலும் நாம் வைக்கிறோம். ஆனது ரிஃப்ளெக்ஸாலஜிலே இந்த பெருவிரலானது தலை போல செயல்படும். காலில் இருக்கக்கூடிய கட்டை விரலும் தலை மாதிரி செயல்படும். இது தலையில எண்ணெய் வைக்கிறதுனுடைய பலன் வர வேண்டும் என்றால் இந்த காலினுடைய கட்டை விரலுக்கு எண்ணெய் வச்சா போதும், ஒட்டுமொத்த உடம்பு குளிர்ச்சியாகும். நைட்டில் படுக்கும்போது காலில் கட்டை விரலில் எண்ணெய் வைங்க, உள்ளங்காலில் எண்ணெய் வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னதனுடைய பாயிண்ட் அங்கே தான். ஏன் குறிப்பிட்ட அந்த இடத்துல மருதாணி வைக்கிறோம், குறிப்பிட்ட அந்த இடத்துல ஏன் எண்ணெய் வைக்கிறோங்கிறதுக்கான தகவலும் அதுதான். ஆன்மீக அடிப்படையில் நம்ம பார்க்கும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, எதிர்மறை எண் ஆற்றலை கட் செய்யக்கூடிய ஆற்றல் இந்த மருதாணிக்கு இருக்கிறது. நான் வந்து என்னோட கையில் மருதாணி வச்சுட்டு இடது கையில் எடுக்கும் பொழுது, எனக்கு மொபைல் ஃபோனை எடுக்கும் பொழுது, மரக்கட்டையை கையில் எடுக்கும் பொழுது என்ன உணர்வு இருந்துச்சோ அந்த உணர்வு தான் இருந்துச்சு. சிறிது நேரம் கழித்து ஃபோனை வச்சுட்டு திடீர்னு வலது கையில் எடுக்கும் பொழுது அந்த மொபைலிருந்து வெளியேறக்கூடிய கதிர்வீச்சானது என் கையில் வருவதை நன்றாக உணர முடிஞ்சது. திருப்பி திருப்பி மறுபடியும் வலது கை இடது கை வச்சு வச்சு பார்த்தேன், இது உறுதியாக தெரிஞ்சது. அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த மருதாணி வைக்கும் பொழுது கதிர்வீச்சு அது வந்து அதாவது எதிர்மறை ஆற்றல் ஆற்றல் மற்றும் கதிர்வீச்சுகளை அதை கட் பண்ணுது. அந்த தொடர்புக்குள்ள நம்மளை கொண்டு போக விடுறதில்லை. இது நன்றாக என்னால் உணர முடிஞ்சது. அப்படிங்கும் பொழுது இந்த எதிர்மறை ஆற்றல் இதை கட் செய்வதற்கும் இந்த மருதாணி உதவுது. அந்த அடிப்படையில் இது அந்த காலத்தில் பெண்களுக்கு இது ஒரு பாதுகாப்பாகவும் எதிர்மறையான ஆற்றல்களிலிருந்து அவர்களை பாதுகாத்துக் கொள்ளவும் இது பயன்பட்டுருக்கிறதுங்கிறது நன்றாக தெரிகிறது. ஆன்மீக ரீதியாக வீடுகள் இது எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதே மருதாணியில் இது மருதாணியினுடைய விதைகள். இந்த விதைகளுக்கு இந்த மருதாணி இலையில் என்ன ஆற்றல் இருக்கிறதோ அதை விட பல மடங்கான ஆற்றல் இந்த விதைகளிலும் இருக்கிறது. இந்த விதைகளை நாம் எப்படி இந்த எதிர்மறை ஆற்றலை கட் செய்வதற்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா, நம்ம செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஆகிய இரண்டு தினங்களில் இந்த சாம்பிராணி புகை போடுறது நமக்கு ஒரு பழக்கமாக இருக்கிறது. இந்த மருதாணி விதைகளை அதோட நீங்கள் சாம்பிராணி போடும்போது அதோட போட்டு வீட்டுக்குள்ளே அந்த புகையை பரப்பும் பொழுது அந்த புகையானது பாசிட்டிவாக மாறி நம் வீட்டில் இருக்கக்கூடிய மூலை முடுக்குகள்லாம் பரவி எதிர்மறை ஆற்றலை நிச்சயமாக கட் செய்யும். இதன் அடிப்படையிலும் நாம் எதிர்மறை ஆற்றலை நம் வீட்டிலிருந்து நீக்கி நேர்மறை ஆற்றலாக மாற்றுவதற்கு இது உதவும். உடலை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், மனதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். உடலில் ஆரோக்கியமாகவும் மனதில் நிம்மதியாகவும் வாழுங்கள்.